பரலோகத்திலிருந்து கர்த்தருடைய தூதனின் ஏழாம் எக்காள சத்தம். ஆண்டவரும் சர்வ வல்லமுள்ள நம்முடைய பிதாவுமாகிய கிறிஸ்து இயேசுவினால் அழைக்கப்பட்டவர்கள் மகிமையின் கிறிஸ்துவுக்குள் பரிபூரணத்துவத்தை அடையும்படியாக சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களை ஆதி அப்போஸ்தல உபதேசமாகிய மகிமையின் கிறிஸ்துவின் சித்தத்தை கேட்கும்படியாக அழைக்கின்றேன். கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு நித்திய நித்தியமாக வார்த்தையாயிருக்கின்றார். இன்றும் நாங்கள் கர்த்தராகிய வார்த்தையின் சித்தத்திற்கு சத்தமாயிருக்கின்றோம். நீங்கள் கர்த்தருக்கு பிறந்திருந்தால் கர்த்தருடைய சித்தத்திற்கு செவி கொடுப்பீர்கள் என்று கர்த்தர் வெளிப்படுத்தினபடியால் வார்த்தையாகிய மகிமையின் கர்த்தருடைய சித்தத்தை செய்தியாக உங்களிடத்திற்கு கொண்டு வருகின்றேன். கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன். நன்றாய் கவனி. இப்பொழுது நான் மனுஷரையா கர்த்தராகிய கிறிஸ்துவையா யாரை நாடி போதிக்கின்றேன்? மனுஷரையா பிரியப்படுத்த பார்க்கின்றேன்? நான் இன்னும் மனுஷரை பிரியப்படுத்துகிறவனாயிருந்தால் நான் கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்லவே. இந்த அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தை எங்களிடத்தில் ஒப்புவிக்கத்தக்கதாய் கர்த்தராகிய கிறிஸ்து எங்களை உத்தமர் என்று எண்ணியபடியே நாங்கள் மனுஷருக்கு அல்ல, எங்கள் இருதயங்களை சோதித்தறிகிற கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கே பிரியமுண்டாக பேசுகின்றோம். அழைக்கப்பட்டவர்களே, நீங்கள் கேட்க போகும் இந்த செய்தியை அசட்டை செய்யாதபடி கர்த்தராகிய கிறிஸ்துவின் எச்சரிக்கையை நன்றாய் கவனியுங்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 13ஆம் அதிகாரம் 41ஆம் வசனம் அசட்டைக்காரரை எச்சரிக்கின்றது. அசட்டைக்காரரே, பாருங்கள், பிரமித்து அழிந்து போங்கள். உங்கள் நாட்களில் ஒரு கிரியையை நான் நடப்பிப்பேன். ஒருவன் அதை உங்களுக்கு விவரித்து சொன்னாலும் நீங்கள் விசுவாசிக்க மாட்டீர்கள் என்று சொல்லி இருக்கிறபடி உங்களுக்கு நேரிடாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்றான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அழைக்கப்பட்ட ஆத்துமாவே, நீ இப்பொழுது எச்சரிக்கையாயிருக்கின்றாயா? கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் மலை பிரசங்கம் பகுதி 2.
இந்த தலைப்பிலே இன்றைய செய்தியில் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் மலைப்பிரசங்கம் குறித்த அடிப்படையான தேவ ரகசிய உபதேசங்களை அவரிடத்திலேயே கற்றுக்கொள்வோம் வாருங்கள். இந்த இரண்டாம் பகுதியில் மத்தேயு 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் கற்றுக் கொடுத்தவைகளை உணர்ந்து கொள்வோம். துயரப்படுகின்றவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். நன்றாய் கவனியுங்கள். கர்த்தருக்கென்று சரீரத்தில் நெருக்கப்படுவதை துன்பம் என்றும், கர்த்தருக்கென்று ஆவியில் நெருக்கப்படுவதை துயரம் என்றும் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 9ஆம் அதிகாரம் 4-5 வசனங்களிலும் மற்றும் யோவான் 11ஆம் அதிகாரம் 33 வசனத்திலும் கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்துகின்றார். கர்த்தருடைய சீஷர்கள் சவுலால் துன்பப்படுத்தப்பட்ட பொழுது கர்த்தருடைய மகிமையின் பேரொளி அவன் மேல் விழுந்ததால் அவன் மாம்சமும் மாம்ச சிந்தையும் வீழ்த்தப்பட்டு, சவுலே சவுலே, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகின்றாய் என்று தன்னுடனே சொல்லுகிற ஒரு சத்தத்தை கேட்டான். அதற்கு அவன், ஆண்டவரே, நீர் யார் என்றான். அதற்கு கர்த்தர், நீ துன்பப்படுத்துகின்ற இயேசு நானே, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் என்றார். விசுவாசிகள் துன்பப்படுத்தப்பட்டதை தன்னையே துன்புறுத்தியதாக அறிவிக்கின்றார். அதே வேளையில் கர்த்தராகிய கிறிஸ்துவின் மகிமையை வெளிப்படுத்தும்படியாக மாம்சத்தில் மரித்த லாசருவுக்காக அவன் சகோதரி அழுகின்றதையும் அவளோடு கூட வந்த யூதர்கள் அழுகின்றதையும் கர்த்தராகிய இயேசு கண்டபொழுது ஆவியிலே கலங்கி துயரம் அடைந்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இங்கே துன்பத்துக்கும் துயரத்துக்கும் உள்ள வேறுபாட்டையும் மத்தேயு 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் அறிவிக்கப்பட்டிருக்கின்ற துயரப்படுதல் என்றால் என்னவென்றும் வேத வாக்கியங்களின்படி வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றதை கண்டு உணர்ந்திருப்பீர்கள். இங்கே மத்தேயு 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே கர்த்தராகிய கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களாகிய சீசர்கள் பரிசுத்த ஆவிக்குரிய காரியங்களுக்காக நெருக்கப்பட்டதால் அவர்களை நோக்கி, எனக்காக துயரப்படுகின்றவனே நீ பாக்கியவான் என்று அறிவிக்கின்றார். ஏனென்றால் மத்தேயு 11:28 படி இவர்களே கர்த்தர் தரும் ஆறுதலாகிய இளைப்பாறுதலில் பிரவேசிப்பார்கள் என்று உங்களுக்கும் வெளிப்படுத்துகின்றார். ஆனால் அழைக்கப்பட்ட ஆத்மாவே, நீ நன்றாக கவனி. உங்கள் மாம்ச சிந்தையின் நிமித்தமும் மாம்ச கிரியைகளின் நிமித்தமும் உங்களுக்கு உண்டாகும் துயரங்களினால் நீ ஒருபோதும் பாக்கியவானாக முடியாது. அதன் நிறைவு கர்த்தரிடத்திலிருந்து வரும் ஆறுதலாகிய இளைப்பாறுதலாக இருக்காது. எனவே இப்படி போதிக்கின்றவர்களிடத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கவே கர்த்தர் இதை இப்பொழுது உங்களுக்கும் வெளிப்படுத்தி அறிவிக்கின்றார். நன்றாக கர்த்தருக்கு செவி கொடுங்கள். கர்த்தருடைய சீஷனும் அப்போஸ்தலனுமாகிய பவுல் சரீரத்தில் துன்பப்படுத்தப்பட்டதாலா, இல்லை மாம்ச சபைகளின் நடபடியினாலா, எது அவனை ஆவியில் நெருக்கி ஏவுகிறது என்று கர்த்தரிடத்தில் காண்போம். எது அவனை ஆவியில் நெருக்கி ஏவுகிறது என்றால் சரீர துன்பத்தினால் அல்ல, மாறாக சபைகள் என்ற பெயரில் அழைக்கப்பட்டவர்களை பலவீனமடையவும் இடரடையவும் செய்கின்ற காரணத்தினால் உண்டாகும் நெருக்கத்தினால், தனக்கு உண்டான துயரத்தினால் ஆவியில் நெருக்கி ஏவப்படுகின்றான். அதனாலேயே அவனுக்குள் கர்த்தராகிய பரிசுத்த ஆவியானவர் வைத்த வார்த்தையாகிய அக்கினி பற்றி எரிந்து கர்த்தருடைய முகத்தின் மகிமையின் பேரொளியை பிரதிபலிக்கின்றது. அந்த வெளிச்சத்திலே ரட்சிக்கப்படுகின்றவர்கள் நடக்கிறார்கள் என்று 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 24 முதல் 29 வசனங்கள் உங்களுக்கு வெளியரங்கமாக அறிவிக்கின்றதை வேத வாக்கியங்களில் தியானித்து உணர்ந்து கொள்ளும்படியாக உங்களை அழைக்கின்றேன். இப்படி எல்லா மாம்ச சபைகளும் அழைக்கப்பட்டவர்களை பலவீனமாக்கி இடரச் செய்வதால் அதன் துயரம் ஒவ்வொரு அப்போஸ்தல பணியாளனையும் நாள்தோறும் நெருக்கி ஏவுகின்றது. விசுவாசத்தால் உண்டாகும் தேவநீதிக்குள் பிரவேசித்ததால் இந்த துயரத்தின் நிமித்தம் நெருக்கி ஏவப்படுகின்ற சீஷர்கள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தை அழைக்கப்பட்டவர்களுக்கு அறிவிக்கின்ற பொழுது அதை கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் பற்றி கொண்டு தன் ஆவி ஆத்துமா சரீரத்தில் நிறைவேற்றுகின்றதால் பானம் பண்ணி விசுவாசத்துக்கு கீழ்ப்படுகின்ற எவனும் மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்து தரும் ஆறுதலாகிய இளைப்பாறுதலை அடைவான் என்று எபிரேயர் 4ஆம் அதிகாரம் 3 முதல் 11 வசனங்கள் வெளியரங்கமாக உங்களுக்கு சாட்சியிடுகின்றது. சாட்சியை தியானித்து உணர்ந்து கொள்ளுங்கள். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 28 முதல் 29 வசனங்களின்படி வேற்றுமையான புரட்டு உபதேசங்களினால் வருத்தப்பட்டு பாரஞ்சுமக்கிறவர்களே, அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தை கேட்டு நீங்கள் எல்லோரும் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் வாருங்கள், அவரிடத்தில் சேருங்கள், அவரையே பின்தொடருங்கள். அப்பொழுது சர்வ வல்லமை உள்ள என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தினுடைய கர்த்தரும் மகிமையின் பிதாவுமாகிய கிறிஸ்து இயேசு உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவார். கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் மனம் திரும்பின நீ அவரைப் போலவே சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் கொலோசையர் 1:13-14, லூக்கா 22:20 படி மகிமையின் பிதாவின் இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கையை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு அவரிடத்திலேயே அனுதினமும் வேதத்தை கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று ஆவியில் நெருக்கப்பட்டதால் துயரமடையும் தன்னுடைய சீஷனுக்கு கர்த்தராகிய மகிமையின் கிறிஸ்து தன்னுடைய இளைப்பாறுதலை பூமியிலேயே அருளுகின்றார். அழைக்கப்பட்டவர்களே, இந்த இளைப்பாறுதலில் நீங்கள் பிரவேசித்து விட்டீர்களா? அழைக்கப்பட்டவர்களே, நன்றாய் கவனியுங்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷ புத்தகம் 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் கர்த்தரால் இதுவரை உங்களுக்கு வெளிப்படுத்தப்பட்டபடி தன்னுடைய சீஷர்களிடத்தில் கர்த்தராகிய கிறிஸ்து முன்னறிவிக்கின்றார். என் நிமித்தம் துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், ஏனென்றால் என் நிமித்தம் துயரப்படுகிற என்னுடைய சீஷர்களாகிய நீங்கள் என்னுடைய இளைப்பாறுதலில் பிரவேசிப்பீர்கள் என்று நேரடியாக சீஷனுக்கும் லூக்கா 14ஆம் அதிகாரம் 26, 27, 33 படி சீசன் ஆகாதவர்களுக்கு உவமையாகவும் உணர்த்துகின்றார். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் கர்த்தர் உங்களுக்கு உபதேசித்ததை இப்பொழுதாவது உணர்ந்து கொண்டீர்களா? நீ உயிரோடு பூமியில் வாழும் இந்த கிருபையின் நாட்களில் சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவின் அப்பம் பிக்குதலில் பங்கு கொள்ளுதலாகிய அதிகாலையில் சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட சபை கூடி அவருடைய நேரடியான உபதேசத்திற்கு செவி கொடுத்து உணர்ந்து கொண்டு உங்கள் ஆவி ஆத்துமா சரீரத்தில் அதை நிறைவேற்றுதலாகிய பானம் பண்ணி விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியுங்கள். கடைசி வரை அதில் நிலைத்திருங்கள். கர்த்தரை அறிகிற அறிவில் வளருங்கள். அழைக்கப்பட்டவர்களையும் அப்படியே வளரச் செய்யுங்கள். பரிசுத்த தீர்க்கதரிசிகளால் முன் சொல்லப்பட்ட வார்த்தைகளையும் இரட்சகராயிருக்கிற கர்த்தருடைய அப்போஸ்தலராகிய எங்களுடைய கட்டளைகளையும் நீங்கள் நினைவு கூறும்படி இந்த நிருபங்களினால் உங்கள் உண்மையான மனதை நினைப்பூட்டி எழுப்புகின்றேன். ஆமென். எங்கள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமாகிய இந்த ஏழாம் எக்கால சத்தம் உங்கள் இருதயத்தில் தொனிப்பதாக. அழைக்கப்பட்டவர்களே, கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவுக்குள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தின்படி யோவான் 7:38 வழி நடத்துதலினால் எபிரேயர் 11:1 கட்டளையில் வெளிப்படுத்தினபடி யோவான் 14:7 முதல் 11 வசனங்களின்படி கர்த்தராகிய கிறிஸ்து தன்னை மகிமையின் பிதாவென்று உங்களை நம்பச் சொன்னவைகளில் நீங்கள் உறுதியாயிருந்து ரோமர் 1:20 எழுதப்பட்டபடி உங்கள் மாம்சத்தின் கண்களில் மகிமையின் கிறிஸ்துவினிடத்தில் ஒருபோதும் காணாததும் காணக்கூடாததும் ஆகிய நித்திய வல்லமையையும் மகிமையையும் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் மாத்திரம் உள்ளதென்பதில் உங்கள் இருதயத்தில் முழு நிச்சயமும் உள்ளவர்களாகி இப்படி வேத வாக்கியங்களின்படி மகிமையின் கிறிஸ்துவின் மேல் வைக்கும் விசுவாசத்தில் மகிமையில் உள்ள தூதர்களும் ஆதி அப்போஸ்தலர்களும் நாங்களும் நிலைத்திருப்பதைப் போல நீங்களும் உங்கள் வீட்டாரும் எங்களோடு கூட மகிமையின் கிறிஸ்துவுக்குள் ஒரே சிந்தையாயிருக்க அழைக்கப்பட்ட உங்களுக்கு மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவின் நாமத்தினாலே கர்த்தருக்கென்று, கர்த்தருக்காக, அவருக்கு முன்பாக, அவருக்கென்று ஒளி வீசும் சபையாயிருந்து மீண்டும் கர்த்தரின் முகத்தின் மகிமையின் பேரொளியை உங்கள் மேல் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ வெளிச்சமாக பிரதிபலிக்கின்றேன். அப்போஸ்தலர் 13:48 படி நித்திய ஜீவனுக்கென்று நீங்கள் மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவினால் நியமிக்கப்பட்டிருந்தால் இந்த விசுவாசத்தில் நிலைத்திருப்பீர்கள். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கின்றவர்களே, கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே லூக்கா 11:41 அருளப்பட்டிருக்கும் கர்த்தரின் சித்தத்தின்படி கர்த்தராகிய கிறிஸ்துவின் அடிமையும் உங்களுக்கு அப்போஸ்தலனுமாகிய நான் உங்களிடத்தில் பிச்சையாக கேட்பது என்னவென்றால், நீங்கள் கேட்ட இந்த செய்தியை சகலரும் கேட்கும்படி அனுப்புங்கள். இந்த உயிரோடு இருக்கும் கர்த்தருடைய அப்போஸ்தலனுக்கு நீங்கள் கொடுக்கும் இந்த பிச்சையானது கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு பிரியமான சுகந்த வாசனையும் உகந்த பலியுமாக வரப்பற்றிக் கொண்டு நான் திருப்தி அடைவேன். அப்பொழுது கர்த்தருடைய சித்தத்தின்படி சகலமும் உங்களுக்கு சுத்தமாயிருக்கும். ஆம், கர்த்தருடைய சித்தத்தின்படி சகலமும் உங்களுக்கு சுத்தமாயிருக்கும் என்று மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் பரிசுத்த ஆவியினாலே மீண்டும் உங்களுக்கு சொல்லுகின்றேன். நம்முடைய மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவின் சித்தம் நம்மேல் நிறைவேற்றப்படுவதாக. சர்வ வல்லமையுள்ள எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவினுடைய கிருபையும் அவருடைய தயவும் அவருடைய அன்பும் அவருடைய பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் கர்த்தராகிய இயேசுவை என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட கர்த்தராகிய கிறிஸ்து என்று விசுவாசிக்கின்ற உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் நித்திய நித்தியமாக நிலைத்திருப்பதாக. ஆமென். நீங்கள் கேட்ட இந்த செய்தியை மகிமையின் கிறிஸ்துவுக்குள் அழைக்கப்பட்ட தேவனுடைய சபையான சகோதர சகோதரிகள் யாவரும் கேட்க செய்ய வேண்டும் என்று கர்த்தரின் பேரில் ஆணையிட்டு உங்களுக்கு சொல்லுகின்றேன். ஆமென்.